Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஈரோடு ஸ்டைல் கொரடா துவையல். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு துவையலுங்க இது. இப்போ நீங்கள் டைமே இல்லை, சட்டுன்னு எனக்கு வேலை முடியணும் அப்படின்னா இந்த துவையலை அரைச்சி வச்சுருங்க. நல்லா சூடாக இருக்கிற சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இந்த சூப்பரான துவையலை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு நான் ஒரு 6 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா 3 சில்லு, அதாவது ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும். அதையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணுங்க. அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணியே ஊற்றாமல் நல்லா துவையல் பக்குவத்தில் அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டிருக்கு அப்படின்னு. தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு துவையல் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி உருட்டி நல்லா சுடு சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் எப்படி இருக்கும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஈரோடு கொரடா துவையில நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.